திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைய மன்னா போற்றி, nambi aroorar பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. மழைவேட்டல் பதிகத்தில் சொற்றொடரில் இந்த பதிவில் இருபதாவது சொற்றொடராக திரு கருப்பரியலூர் வீரட்டம் அப்படின்ற தலத்தில் உள்ள சொற்றொடர் கருத்தன் கடவுள் அப்படிங்கிற சொற்றொடர் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, கருத்தன் அப்படின்னா இங்கே வந்து செய்வோன், தலைவன் அப்படின்ற ரெண்டு பொருள் எடுத்துக்கலாம். இப்போ செய்வோன் தலைவன் போது அவர் தான் தலைவராக இருந்து எல்லாவற்றையும் செய்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். கர்த்தா அப்படின்ற ஒரு வடமொழி சொல்லின் தமிழாக்கம் தான் வந்து இந்த கருத்தன் அப்படிங்கிறது. அனைத்து உயிர்களுடன் உடனாக இருந்து அவற்றை செயற்பட செய்யும் தன்மை கர்த்தா என்ற சொல் மூலம் உணர்த்தப்படுகின்றது. முழு முதற் கடவுள் என்ற பொருள் வந்து இதற்கு இருக்கு. கருத்தன் என்பதற்கு தன் கருத்தின் வழியே செயல்படுவன் என்று பொருள் கொள்வதும் பொருத்தமே அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. பெருமான் தனது திருவுள்ளத்தில் கருதுவதை மட்டுமே செயல்படுத்துகின்றான். பெருமானை அவனது எண்ணத்திற்கு மாறாக எவரும் செயல்பட வைக்க முடியாது. பெருமான் தான் எல்லாம் செய்கிறாரு அப்படிங்கிறதுனால அந்த கருத்தன்ன்றது வந்து இங்கே சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். இவ்வாறு தன் வயத்தனாக பெருமான் இருக்கும் தன்மையையே அவனது எட்டு குணங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. நம்ம வந்து எண் குணத்தான் அப்படின்னு பெருமானை வந்து நம்ம சொல்லுவோம். பல Thirumurai யில் பல பாடல்களில் இது குறிப்பிடப்படுகின்றது. தன்வயத்தனாதல், தூய உடம்பின நாதல், இயற்கை உணர்வின நாதல், முற்றும் உணர்தல், இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்குதல், பேரருள் உடைதல், முடிவில்லாத ஆற்றல் உடை உடைமை, வரம்பில்லாத இன்பம் உடைதல் ஆகியவை இந்த எட்டு குணங்களாக நம்ம வந்து கருதப்படுகின்றன. நமது எண்ணங்கள், சொற்கள், கற்பனை ஆகிய அனைத்தையும் கடந்தவ கடந்து விளங்குபவன் யாருன்னா நம் பெருமான். மிகவும் எளியவனாக அனைத்து உயிர்களின் உள்ளே இருந்த வண்ணம் இயக்கும் தன்மை பற்றியே அவனுக்கு கடவுள் என்ற பெயரும் இங்கே வந்து இருக்குது. அதனால தான் கருத்தன் கடவுள் அப்படிங்கிறாரு. அனைத்தையும் கடந்தவனாக இருப்பினும் உயிர்களின் உள்ளே உறைபவன் என்ற பொருளும் இந்த கடவுள் என்ற சொல்லுக்கு இருக்குது. கடந்து நிற்கின்றான் அப்படிங்கிற மாதிரி அனைத்து உயிர்களுடன் பிணைந்து நின்று அந்தந்த உயிர்களையே உயிர்களை வந்து இயக்குபவனும் அனைத்து பொருட்களையும் கடந்தவனாக இருப்பினும் மிகவும் எளிமையான எளிமையானவனாக நம் பெருமான் இருந்து அனைத்து உயிர்களுடன் இணைந்து இருப்பவனும் ஆகிய இறைவன் தனது கையில் அனற்பிழம்பை ஏந்திய வண்ணம் நடனம் ஆடுகின்றான் அப்படின்றத இதை சொல்கிறாரு. அனைத்து பிறைகளை அதாவது அனைத்து பிறைகளையும் ஒவ்வொன்றாக, அதாவது சந்திரன் வந்து தேய்ந்து போய் பெருமானிடம் வந்து சரணடைந்தாலும் அவர் என்ன பண்ணுறார், எடுத்து தன்னுடைய திருச்சடை மேல் சூடிக்கொண்டு அவருக்கு வந்து அருள் பாலிக்கிறார். அப்படிப்பட்ட தன்மை வாய்ந்தவன் தான் நம் பெருமான். அந்த பெருமானை அதாவது அப்படின்னா அவனை அழிக்க அழிக்கணும்னு நினச்சா அழிக்கலாம், ஆனால் அழிக்கலை. ஆனால் மன்னித்து அதை ஏற்று, அதுவும் எங்கே ஒரு பிளேஸு நம்மளுடைய திருச்சடை மேலே ஒரு இடம் கொடுக்குறார் பெருமான் அப்படின்றதுனால. அப்போ குற்றம் ஏதும் இல்லாமல் திருந்திய மனத்தவனா அந்த மனத்தவனாக வந்ததுனால அவர் வந்து ஏற்றுக்கிட்டாரு. அந்த மாதிரி குற்றம் ஏதும் இல்லாமல் திருந்திய மனத்தவர்களாக விளங்கும் திருப்பரியலூர் அடியார்கள் அனைத்து உயிர்களுக்கும் தொன்மையானவனாக இருப்பவன் என்று போற்றி புகழ்ந்து வழிபடுகின்றார்கள் இத்தலத்தில் அப்படிங்கிறது thirugnanasambanthar குறிப்பு சொல்கிறாரு. நாமும் பெருமானை சென்று வழிபட்டால் நம் குற்றங்களை மன்னித்து அவர் ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கிறத வந்து நம்ம இதில் ஒரு குறிப்பாக எடுத்துக்கலாம். பெருமான் வந்து அவ்வளவு பெரிய கருணையாளன். நாம் நம் குற்றங்களை பொறுத்து அவரை ஏற்றுக்கொள்ள சொல்லுவோம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.